யோகங்கள் யோகங்கள் என்றாலே கிரகங்களினுடைய சேர்க்கையிலே தான் யோகங்கள் என்று சொல்லப்படும். இரண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது தரக்கூடிய பலன்களை யோகங்கள் என்று சொல்லுவோம். இந்த யோகங்கள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. நாம் முதலில் தன யோகம், செல்வ யோகத்தை பற்றி பார்ப்போம். ஏன்னா அதுதான் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமானது செல்வ யோகம் தான். அது எப்படி உருவாகலாம்? செல்வ யோகம் ஒரு கிரக சேர்க்கைகளை மட்டும் சொல்லாது, அது பல விதமான பல கிரக நிலைகளிலும் சொல்லும். அது வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். இது முதலில் சொல்லக்கூடிய செல்வ யோகத்தை எடுத்திருக்கேன். இது பழமையான நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த இந்த யோகத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், எப்போதுமே இந்த அஞ்சாம் இடம் என்னன்னா நம்ம நினைக்கிறது, நம்ம எதை நினைத்து செயல்பட போகிறோம், நம்முடைய கற்பனை சக்திகள், கனவு காணுங்கள் என்று சொன்னாங்க இல்லையா, நம்ம என்ன அடைய போகிறோம் அப்படிங்கிறத அந்த விஷயத்தை சொல்லக்கூடியதே இந்த ஐந்தாம் இடம்தான். Is a loving பர்சனுடைய இடமே அதுதான். ஐந்தாம் இடம் தான் காதலிக்கும். அது எந்த ஒரு பெண்ணை மட்டுமல்ல, செல்வத்தையும் காதலிக்கும், தொழிலையும் காதலிக்கும், தான் செய்கின்ற வேலையும் காதலிக்கும். இப்போ இந்த ஐந்தாம் இடம் அது நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் இடம். ஐந்தாம் இடம் நினைப்பது, அதை நிறைவேற்றக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் இடம். இங்கு எந்த கிரகங்கள் இருந்தால் வலுவாக இருக்கும் என்று ஜோதிட நூல் சொல்லுது. இதில் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது செல்வ யோகம் ஒன்று. லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருந்தால் ஆட்சி பெற்றிருந்தால் அப்ப சூரியன் ஆட்சி பெறக்கூடியது சிம்மம் மட்டும்தான். அப்போ அது இந்த மேச லக்னத்திற்கு மட்டும்தான் அது ஐந்தாம் இடமா வரும் இல்லையா? மேச லக்னத்தை மட்டும்தான் குறிக்க முடியும், வேற எதையும் செய்ய முடியாது. இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று அதற்கு பதினொன்னாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் இவர்கள் மாபெரும் செல்வ யோகத்தை அடைவார்கள் என்று சொல்லப்படும். இது ஒரு ரூல்ஸ். இது மாதிரி ஒரு யோகம் இணைவு, குருவும் சந்திரனும் சேர்ந்து சூரியனுடைய பார்வையில் இருந்தால், இதுபோல் அமைந்தால் இது யோகம் என்று சொல்லப்படும். இதான் இணைவு, இதான் இணைவு. இந்த யோகத்தை ஏன் இவ்வளவு பெருசா சொல்றாங்க இந்த இந்த அமைப்புல?
ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கணும். இந்த யோகத்தில் லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நான்காம் இடத்துக்குரியவன் கேந்திராதிபதி சந்திரன் பதினொன்னுல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுக்குரிய திரிகோணாதிபதி குரு பதினொன்னுல. அப்போ கேந்திர திரிகோணாதிபதி இருவரும் சேர்ந்து பதினொன்னாம் இடத்தில் இருந்தால், இதுவாக பொதுவாகவே இந்த கேந்திரமும் திரிகோணாதிபதியும் சேர்ந்தாலே நல்ல யோகத்தை தருவான். அது எங்கிருந்தாலும் தருவான். அதுலேயும் இது நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருந்து பதினொன்னுல சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தாலே குரு சந்திர யோகம், அதாவது கஜகேசரி யோகம் என்று கூட சொல்லலாம். இந்த யோகமும் ஒரு மிக முக்கியமான யோகம். குருவும் சந்திரனும் சேர்ந்து, அதுவும் அதிமுக்கியமாக பதினொன்னாம் இடத்தில் இருப்பது தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதுவும் ஒன்பதாம் அதிபதி சேர்ந்துட்டான் இல்லையா, அப்போ தன் நினைத்தபடி தன் செல்வத்தை கூட்டி கொடுக்கும். சார் செல்வ யோகம்னா ரெண்டுல சார் வரணும் அப்படின்னா லாபமே அங்க வந்துடுச்சே, அப்புறம் எங்க தனத்தை பத்தி என்ன கவலை? லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய லாபங்களை நன்கு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு, அந்த லாபங்களை பெறக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்கள் அமைந்து விட்டதே. இதுதான் தன யோகம், செல்வ யோகம் என்று சொல்லப்படும். இதுல மற்றொரு விஷயமும் இருக்கு. இதுல கவனம் பண்ணீங்கன்னா, இந்த சூரியனுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது ஒரு பௌர்ணமி யோகத்தை கூட தரலாம். இது ஆவணி மாசம் இருக்கு. இது சந்திரன் மேக்சிமம் கிட்டத்தட்ட அவிட்டம், ஆவணி அவிட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அது போல இருக்கலாம். அது அப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சந்திரன் வந்து அவிட்டத்திலையும் இருக்கலாம், சதயத்திலையும் இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். எனவே அந்த பௌர்ணமி கிட்ட அந்த யோகத்தை தரக்கூடியவனாக மாறுறான். அப்ப இந்த யோகம் எல்லாருக்கும் வந்துருமா சார்? கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது இந்த குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரான். அவன் மேச லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வரணும், கும்பத்துக்கு வரணும், அதுவும் ஆவணி மாசம் வரணும். அப்ப பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தனரோகத்தை தரக்கூடிய, அதாவது மேச லக்கணமா இருக்கணும், அப்படி இருந்தால் தனரோகத்தை தரக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கு. இப்போ சார் இவங்களுக்கு மட்டும்தான் தனயோகம் தருமா, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையானா இருக்கு. பல யோகங்களை பற்றி நூல்கள் சொல்லுது. அது என்னென்ன, எப்படி அது உருவாகுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்தது வந்து இந்த முதல் தனயோகம் வந்து மிகவும் சிறப்பான மிக முக்கியமான தனயோகத்தை பற்றி சொன்னேன். இதை பற்றி உங்கள் கருத்தை வந்து கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய யோகங்களை சொல்ல போறதுனால அதை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி ஐயா.